கடவுள் தன்மைக்கு உயிர் தருவதற்கான சூழ்நிலையை உருவாக்கி கொள்வதற்குத்தான் இந்த மனித பிறவியை தவிர அதீத பணம் சம்பாதிப்பதற்கும் அதீத புகழை அடைவதற்கும் மிக உயர்ந்த பதவியை அடைவதற்கும் ஆகவும் அல்ல. உனக்குள் இருக்க, உனக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த இறைத்தன்மை உணர்வை விழித்தெழ செய்து உன்னிலிருந்து ஞானம் பொங்கி எழ வேண்டும். அந்த ஞானத்தை கருணையுடன் நீ பகிர வேண்டும். அதற்காகத்தான் மனித பிறவி, வேறு எதற்காகவும் இல்லை. இதனைத்தான் ஞானமடைந்த ஞானிகள் மனிதர்களிடையே அடிக்கடி சொல்லி ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். மனிதா, நீ சாதாரணமானவல்ல, அசாதாரணம் உன்னுள் உறைந்து கிடக்கின்றது, அதை உயிர்த்தெழச் செய் என்று அடிக்கடி ஞானமடைந்த ஞானிகள் இயேசு, புத்தர் போன்ற வள்ளலார் போன்ற ஞானிகள் சராசரி மனிதர்களை பார்த்து அறைகூவல் விடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். விழித்தெழு விழித்தெழு என்று கூடி கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களின் வார்த்தை உங்களுக்கு, உங்கள் இருப்பு நிலைக்கு, இந்த உங்களுடைய ஆணவ மனதின் இருப்பு நிலைக்கு.